கவலையே இல்லாமல் இருக்கணும்னா பிஸியாக இருங்க. சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய மனிதன் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருப்பான். வேலையே இல்லாமல் சும்மா இருந்தீங்கன்னா ஏதாவது கவலை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது கவலை வந்துகிட்டே இருக்கும், எதையாவது யோசிச்சுட்டே இருப்பீங்க. எண்ணங்களுக்கு தகுந்தபடி தான் காரியங்கள் அத்தனையுமே தீர்மானிக்கப்படுது. அதனால் தனியாக உட்காந்துருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். தேவையில்லாத எண்ணங்களை நினச்சி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறத விட சுறுசுறுப்பாக இருங்க. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருங்க. உங்களை நீங்களே பிஸியாக வச்சுக்கோங்க. உங்களுடைய எண்ணங்கள் பலமுள்ளதாக இருக்கும்போது வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்பயுமே ரோஜாப்பூ தான் கண்ணில் படும். ரோஜாப்பூவுக்கு கீழே இருக்கிற முள் கண்ணில் படாது. ரோஜாப்பூ மட்டும்தான், வாழ்க்கையோட பிரகாசம் மட்டும்தான் தெரியும். நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் பிரகாசமான வாழ்க்கை தான் தெரியும். அவன் பிரகாசிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த பிரகாசங்களை உணர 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 தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்கள் கண்ணுக்கு தெரிகிறதெல்லாம் நல்லதே தெரியணும், நல்லதையே யோசிக்கணும், நல்ல விதமாகவே நடந்து கொள்ளணும். நல்ல விதமாகவே நடந்து கொண்டு பிஸியான லைஃப்பை வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்து எப்படி வாழ்கிறது, அடுத்து எப்படி வாழ்கிறதுன்னு அதே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்புறங்க கஷ்டத்தை பற்றி நினைக்க தோணும். நமக்கு கஷ்டத்தை பற்றி நினைக்க வேண்டிய ஒரு நிலைமையே வேண்டாம் உங்களுக்கு. பிஸியாக இருந்தால் கோபம் வராது, பிஸியாக இருந்தால் நோய் வராது. பிஸியானா ராத்திரி பகலாக பிஸியாக இருக்கிறது இல்லை, அப்படி கிடையாது. பிஸியாக இருக்கிறதுனா அந்த பிஸி கிடையாது. உங்களை சும்மா வச்சுக்காம நீங்கள் அப்பப்போ ஏதாவது ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். சும்மா உட்காந்துருந்தீங்கன்னா காலில் சிலந்தி கூட வலை பண்ணி கட்டும், அந்த கூடு கட்டிட்டு போயிடும், கூடு கட்டிட்டு போயிடும். ஆமாம், கணவன் மனைவியாக இருந்தால் பேசணும், பேச்சுவார்த்தை நல்லா பேசணும். அம்மாவாக இருந்தால் பிள்ளைகள்கிட்ட பேசணும். பெரியவங்கெல்லாம் நிறைய பேரை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க. நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மன நிறைந்த மகிழ்ச்சியோடும் இருக்கணும்னு நாலு பேரை பேசி ஆலோசனைகள் சொல்லி ஆசீர்வாதம் கொடுங்க. ஏன் சும்மா இருக்கிறீங்க? சும்மா இருந்தால் தானே சோகமே வருது. கொள்ளை அழகோடும் வெள்ளை உள்ளத்தோடும் குவிந்து நிற்கும் சிரிப்போடும் நல்லாக வாழுங்க, நல்வாழ்வு வாழுங்கன்னு வீட்டில் உள்ள பேர பிள்ளைகளுக்கு வாழ்த்து கொடுங்க, நல்லா இருங்க. ஒரு பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னா காசு பணம் தேவையில்லை. அன்பான கணவன் அவளை ஆயில் முழுக்க காதலோடு பார்த்துக்கிட்டானாலே போதும். அந்த பொண்ணுக்கு பெரிய சொத்து சுகமே அதுதான். அவ்வளோதான். இதுதான் வாழ்க்கை. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல்லா வாழுங்க, சந்தோஷமா இருங்க, பிஸியாக இருங்க, சந்தோஷமா இருப்பீங்க. தென்றல் foundation யூடியூப் சேனல் நிறைய வீடியோஸ் பாருங்கள், நல்லா இருப்பீங்க.